மூணாவது படிக்கும்போது ஒரு ஜோசிக்காரரை மீட் பண்ணேன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா?
இந்த ஜோசியக்காரர் கடிச்சாருன்னா கொன்னுடுவேன் நான் அவரை.
எட்டாவது படிக்கும்போது
சும்மா சும்மா அவர் வந்து உங்களை ரொம்ப உசுப்பேத்தி விட்டு போயிருக்காரு அவரு.
மேம் அதே ஜோசிக்காரர் தான் மேம். எட்டாவது படிக்கும்போது என் வீட்டு வாசல்ல வந்து ஒன்று சொல்லிட்டு போனார் மேம். மீனா மேம் கூட எப்படி நீங்க நடிப்பீங்க, டான்ஸ் ஆடுவீங்கன்னு சொன்னோம், அதே மாதிரி லைலா மேம் கூடயும் நீங்க நடிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதாகப்பட்டது சார், கடல்ல கப்பல் போகுது. அதெல்லாம் போன வாரமே பார்த்தாச்சு. இந்த வாரம் அது கிடையாது மேம். சீக்கிரம் வந்துருங்க மேம், இல்லைன்னா கியூட்னஸ் போடுவாங்க.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், சுட சுட ரசித்தேன் ரசித்தேன் ரசித்தேன்.
ஆக்சுவலா இன்னைக்கு வந்து 3 ஜட்ஜஸுமே இங்க வந்தாங்கன்னா என்னை திட்டுற மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ணணும்னு அமைஞ்சிருக்கு போல. அந்த மாதிரி தான் ஒரு சீன் என் மைண்ட்ல வந்துட்டு போகுது. ஓகே, ஸோ லைலா மேம் நடிச்சதுல உன்னை நினைத்து படத்துல வந்து அதுல வந்து அவரு உங்க மேல இருக்க லவ்ல வந்து அவர் உங்களை கால் பண்ணி உங்களை காப்பாத்துறதுக்காக அவ்வளோ ட்ரை பண்ணுவார். இப்போ நானும் உங்களை கால் பண்ணி ஒரு விஷயத்துல இருந்து காப்பாற்றணும்னு ட்ரை பண்ண போறேன். நீங்க உங்களோட முடிவை ஃபோன் காலில் கடைசியா எனக்கு சொன்னீங்கன்னா போதும். டே பிளாக், ஃபோன் எடு.
ஹலோ.
ஹலோ.
ம்.
ஏங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம்.
நீங்க இந்த ஜோடி are you ரெடியில ரியோன்னு ஒரு பையன் கியூட்டா ஸ்மார்ட்டா ஒரு பையன் நின்றுட்டு இருந்தாலும் அவன் கூட உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி உங்க கூட டான்ஸ் ஆடலாம்னு சொல்லி வேகமா ஓடி வந்தான். நீங்க அவனை பார்க்காம பிரஜ்வல்ன்ற பையன் சொன்ன பேச்சு கேட்டு ஓடி போய் சீட்ல உட்காந்துட்டீங்க மேடம். மேம், நீங்க ரியோ கூட நம்புங்க, ஆனா அந்த பிரஜ்வலை நம்பாதீங்க மேடம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
அவன் உங்களை ரியோ கூட ஆட விடாம உங்களை காப்பாத்தி கொண்டு போய் சீட்ல உட்கார வச்சுட்டு இந்த டான்சர்ஸோட சீட்ல உட்காந்து அவன் என்னெல்லாம் பண்றான்னு உங்களுக்கு தெரியுமா மேம்? மேம், இந்த ஜோடி are you ready செட்ல அவனுக்குன்னு ஒரு ஜோடி கொடுத்துருக்காங்க மேம், கோழி ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள விட்டுட்டு மீதி எல்லா ஜோடி கூடயும் போய் உட்கார்றேன் மேம். மேம், அவன் மற்றவங்க கூட பேசுறதோ இல்ல டான்ஸ் ஆடுறதோ பிரச்சனை இல்லை, அந்த டாலி கூட சேர்ந்து வார வாரம் ஜாலி பண்ணிக்கிட்டு இருக்கான் மேம். இந்த பக்கம் ரம்யா பக்கம் உட்காந்துக்கிட்டு அந்த பக்கம் டாலியோட கையை நமக்கே தெரியாம பிடிச்சிக்கிட்டா மேடம். அங்க பாருங்க மேடம், அவன் விட்டாலும் அவன் விட மாட்டான் மேடம். நீங்க என்ன கூட நம்புங்கன்னு நான் சொல்லலை, ஆனா அவனை நம்பாதீங்கன்னு சொல்றேன்.
எனக்கு பிரஜ்வல் ரொம்ப பிடிக்கும். பிரஜ்வல் கூப்பிட்டீங்க, நான் ஆடுவேன்.
இவ்வளோ சொல்லி நீங்க பிரஜ்வல் கூட தான் ஆடுவீங்கல்ல மேடம்?
லூசாப்பா நீ?
ஆமா மேடம், நான் லூசு தான். நான் அப்புறம் பேசுறேன் மேடம் உங்கள்கிட்ட.
பரவாயில்ல, பயபுள்ள ஒத்துக்கிட்டான் லூசு தான்.
Thank you madam, thank you. இனிமே நீங்க என் கூட ஆட வாங்க அப்படின்னு கூப்பிட மாட்டேன் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க மேடம். நான் திரும்பவும் கூப்பிடுவேன். ஏய் இப்போ நான் தானே ஆடுவேன்.
இதுதான் இவங்க இருக்கிற கெட்ட பழக்கம்.
அட மலக்குறங்க.
பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் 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 இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே.
இன்னும் என்னெல்லாம் கிறுக்குத்தனம் பண்ண போறானோ.
பார்த்தேன் பார்த்தேன் சுட சுட ரசித்தேன் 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 இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே. கட்டழகு கன்னத்தில் அடிக்க கண்ணுக்குள்ள
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா, தினந்தோறும் வெறும் கனவா, என் விதிய எழுகையிலே அந்த சாமியும் உறங்கியதே. மனசு ஆறலையே, என் கோபம் தீரலையே.
அங்க இருந்து நேரா போய் அவன் என்ன பண்ணுவான்னு தெரியுமா மேடம் உங்களுக்கு? அங்க பாருங்க மேடம்.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்குன்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.